என் அன்பு குழந்தைகளே, என் திருச்செந்தூரை நோக்கி தவறாமல் வந்து என் தண்டாயுதத்தையும் என் திருவடியையும் நினைத்துக் கொண்டு நிற்கும் உங்களுக்கும் உங்கள் வீட்டு மக்களுக்கும் என் ஆசீர்வாதமும் அருளும் எப்போதும் இருக்கும். இப்போ நான் உங்கள்கிட்ட பேசுறது ஒரு பெரிய ஞான கட்டளையோ வேத வாக்கோ இல்ல. ஒரு அப்பா தன் பிள்ளையிடம் பேசுற மாதிரி, ஒரு பெரிய அண்ணன் தன் தங்கை தம்பி பசங்களுக்கு சொல்லுற மாதிரி தான். என் அன்பான தேவதைகள் போல இருக்கும் நீங்க எல்லாரும் இந்த காற்றில், இந்த கடலோட்டத்தில், இந்த மணற்கரையின் வெப்பத்திலும் என் அருளை கேட்டு என் முன்னாடி நின்றிருக்கீங்க. அதுக்கு நான் என்னால முடிஞ்ச வரைக்கும் என் திருவுள்ளத்தோட பேசுறேன். நான் முருகன், வேலுடையன், செந்தூரப் பெருமாள் 12 கண்களால் உங்களை பார்த்து என் பாசத்தாலே நினைக்கிறவனா இருக்கிறேன். நீங்க வாழ்க்கையில சந்திக்கும் துன்பங்களும் பயங்களும் மனிதர்கள் தரும் வஞ்சனைகளும் நடக்காத விஷயங்களோட வருத்தத்தாலும் மனசு நெருடுற மாதிரி இருந்தாலும் இதெல்லாம் உங்க மனத்துல இருட்ட உருவாக்குறது தானே தவிர என் அருளின் வெளிச்சத்துக்கு முன்னாடி நிற்க முடியாது. என் குழந்தைகளே, நம்பிக்கை இல்லாமல் ஒரு கணமும் வாழ முடியாது. ஆனா அந்த நம்பிக்கையை எங்க பிடிக்கணும்னா என் திருவடி பிடிச்சா போதும். நான் உங்க நெஞ்சத்துக்குள்ள ஒளிந்து கிடக்கும் அந்த தூய பாசத்தை காக்கிறவன், அதை வளர்க்கிறவன், உங்கள் வீட்டு வாசல் தெரியாமலே வந்து ஆசீர்வதிக்கிறவன். நீங்க எனக்கு சொல்லாமல் கண்ணீரோட இருந்தாலும் நான் கேட்கிறவன். சில சமயம் நீங்க நினைச்ச மாதிரி நல்லது உடனே நடந்தா நான் இருக்கிறேன்னு நம்புறீங்க. ஆனா நடக்காம போச்சுன்னா கூட ஏன் முருகன் கேட்கலன்னு வருத்தப்படுறீங்க. என் குட்டி பிள்ளைகளே, உங்களுக்கு நேரம் இல்லைன்னு நான் சொல்றேனா? என் திருவுள்ளம் எல்லாத்துக்கும் நேரம் வச்சிருக்கோம். உங்க வாழ்க்கையில என்னென்ன நல்லது எப்போ நடக்கணும்னு நான் முடிவு பண்ணி வச்சிருக்கேன். நீங்க சோதனைக்கு உள்ளாகிற நேரம் வந்தா அதுவும் என் கையில தான் இருக்குது. நான் உங்களை விட்டுட்டே இருப்பதில்ல. நான் உங்களை அழைத்து கொண்டு போகிற பயணமே உங்க வாழ்க்கை. அதனால என் நாயகர்களே, என் பாச குழந்தைகளே, என் மீது நம்பிக்கை வச்சுக்கோங்க. ஒரு கண்ணீர் துளி கூட விடாம, ஒரு நிமிஷம் கூட சந்தேகம் இல்லாம. நீங்க ஒவ்வொரு தடவை முருகா முருகான்னு என் பேரை சொல்றப்போ நான் உங்க மனசை தொட்டிட்டு போறேன். நான் உங்க உயிர் நடுங்கிற துன்பத்தையும் அமைதியையும் அன்பையும் எல்லாம் பார்த்து கொண்டு என் கையில வச்சிருக்கேன். சிலருக்கு குழந்தை இல்லாம மனசு நொந்து மருத்துவமனையில போய் போய் பார்த்துட்டு செலவா பண்ணி கண்ணீரோட என் முன்னாடி வந்து நிக்கிற மாதிரி காட்சி எனக்கு ரொம்ப பரிச்சயம். என் திருச்செந்தூரில் நான் நிற்கிறேன், உங்க கைய பிடித்து காத்திருன்னு சொல்றேன். ஏன்னா நான் தர்ற குழந்தை வரம் என்பது ஒரு சாதாரண வரம் அல்ல. அது என் திருச்செந்தூரின் மணற்கரையில நான் என் தெய்வத்தோட ஆலோசனை பண்ணி உங்களுக்காக எழுதுற வரப்பிரசாதம். நான் தரப்படுற பிள்ளை ஒரு ஒழுக்கம் தெரிஞ்ச நல்ல மனசு உள்ள குழந்தை. உங்க குடும்பத்தை உயர்த்துற, என் திருநாமத்தை பாடுற, உங்களுக்கு அமுதம் ஊற்ற பிள்ளை.
நீங்க தவறாமல் சரவண பவான்னு மனசுக்குள்ள சொல்லி என் திருவடியை நினைச்சு நிக்கிறீங்க. எத்தனை வருடம்னா கிடையாது, வயசும் காரணமில்ல. நான் கொடுக்கிற வரம் உங்க குடும்பத்துக்கு வந்தே தீரும். சில சமயம் நீங்க அடிக்கடி தேக்குறீங்க, முருகா ஏன் இவ்ளோ நாள் ஆனாலும் குழந்தை வரம் கிடைக்கிறதில்ல, நான் என்ன தவறு பண்ணேன் முருகான்னு. என் பிள்ளைகளே, நீங்க எந்த தவறும் பண்ணல, நானும் உங்களை தண்டிக்கல. ஆனா நான் தர்ற கணக்குக்கு ஏற்ப உங்க வாழ்க்கை திறக்கிற கதவை நான் சரியான நேரத்துல திறப்பேன். உங்க மனசு தயாரா இருக்கு? நீங்க பெற்றோராக வர்ற தகுதியுள்ள மன அமைதியும் பொறுமையும் கிடைக்கிறதா? அதை நானே உருவாக்குறேன். நீங்க என் மீது நம்பிக்கை கலைக்காம இருந்தா அந்த அருளை நான் கொடுக்காம இருக்க மாட்டேன். சில குடும்பங்களுக்கு என் திருவடி சொல்றது, 2 மாதம் காத்திரு, 6 மாதம் காத்திரு, 1 வருடம் காத்திருன்னு. ஆனா காத்திருந்தவங்க யாரும் ஏமாந்ததே இல்ல. நான் முருகன். என் மீது வைத்த நம்பிக்கையை துரோகம் பண்ணுனவனே இல்ல. எங்கிருந்து எத்தனை கோடி மக்கள் என் திருச்செந்தூருக்கு வர்றாங்களோ அந்த எல்லாருக்கும் நான் தர்ற ஆசீர்வாதத்துல நீங்க மட்டும் விட்டுவிடப்பட மாட்டீங்க. என் குழந்தைகளே, நான் சொல்ற ஒரு வார்த்தை நிச்சயம் உண்மை. நீங்க மனசு சுத்தமா வைத்துக்கோங்க, நல்லது நினைச்சுக்கோங்க, பிற மனிதருக்கு கெட்டது நினைக்காதீங்க. திருச்செந்தூர் வந்துதான் வேண்ட வேண்டும் என்ற எந்த அவசியமும் இல்லை. நீங்கள் மனதார எங்கு இருந்து வேண்டினாலும் எனக்கு கேட்கும். நான் உங்க வீட்டுக்குள்ளேயே வந்து தங்கிடுவேன். உங்க வீட்ல ஆரோக்கியம், சாந்தி, நல்ல சமாதானம், கணவன் மனைவி இடையில ஒத்துழைப்பு, பணவரவு எல்லாம் தானா வரும். உங்க மன வீட்டை நான் சுத்தம் பண்ணி வைப்பேன். உங்களுக்கு குழந்தை வரம்தான் வேண்டும்னு தெரியும். ஆனா நான் அதோட கூட உங்களுக்கு வாழ்க்கை முழுக்க நிலை நிற்கும் சாந்தியையும் சேர்த்து கொடுக்கணும்னு விரும்புறேன். நான் இருக்கிற திருச்செந்தூர்னாலே ஒரு வித்தியாசமான ஆற்றல் உங்க மனசுக்குள்ள ஊர்ந்து போகும். இந்த கடல் சுத்தம், இந்த காற்றின் உப்பு, இந்த மணலின் வெப்பம், இவை எல்லாம் என் அருளின் பரிமாணம். நீங்க என்கிட்ட பேசுற வகையையே நான் ரொம்ப நேசிக்கிறேன். நண்பனா, அப்பாவா, சகோதரனா, குழந்தையா, நான் உங்க குரல் கேட்கிறேன். எனக்கு சத்தமா சொல்றதே தேவையில்லை. உங்க மனசின் ஆழத்துல சொன்னாலும் போதும். உங்க குழந்தை வரத்துக்கான எண்ணம் எவ்வளவு ஆழமோ என் ஆசீர்வாதமும் அதை விட ஆழம்தான். நான் தர்ற பிள்ளை ஒரு சாதாரண பிள்ளை இல்ல, அது என் காப்பில் பிறக்கும் தெய்வீக குழந்தை. சிலருக்கு நான் இரட்டை குழந்தை வரம் கூட தருவேன். சிலருக்கு நீண்ட நாள் காத்திருந்ததுக்கான பரிச ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி தருவேன். அதனால என் பாச குழந்தைகளே, கவலைப்படாம மனச உருக்காம என்ன சேர்ந்து நிக்கிற உணர்வோட என் திருவடியை தினமும் நினைச்சுக்கோங்க. குழந்தை வரம் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். சுப வேளை வந்துடும். நான் ஒவ்வொரு நொடியும் உங்களை காப்பாத்துறேன். நான் உங்க வீட்டு வாசல்ல நிக்கிறேன். நான் உங்க மன அழுத்தத்தையும் நோய்களையும் அகற்றுறேன். நான் முருகன். என் பிள்ளைகளை ஒருபோதும் வெறுக்க மாட்டேன். நீங்க என் முன்னாடி கண்ணீரோட நிக்கும்போது நான் அதை என் கையில பிடித்து தாங்கிக் கொள்கிறேன். அது என் பாசத்தோட கலந்த கண்ணீர்.
என் அன்பு பிள்ளைகளே, நான் உங்களை ஆசிர்வதிக்கிற என் கரம் எப்போதுமே உயர்ந்திருக்கு. நான் உங்களை பார்த்து பேசுறது ஒரு தெய்வம் உத்தரவு சொல்ற மாதிரி இல்ல. உங்க துன்பத்தையும் தள்ளாடலையும் நன்றாக புரிஞ்சுக்கிற ஒரு அப்பா, ஒரு தாய், ஒரு நண்பன் மாதிரி. நீங்க என் பேரை மனசுக்குள்ள கூட சொன்னா உங்க இதயத்துல இருண்டு கிடக்கிற கவலைகளை நான் மெதுவா தொடச்சிட்டு போயிருவேன். அதனால்தான் நான் சொல்றேன், முருகன் தன் பிள்ளைய விட்டுடுவானா? இல்ல, ஒருபோதும் இல்ல. நீங்க காத்திருக்கிற நேரம் அது தண்டனை இல்ல. அது உங்களை இன்னும் வலிமையா, இன்னும் அமைதியா, இன்னும் பாசமா மாற்ற ஒரு புனிதமான தயாரிப்பு காலம். உங்க துன்பத்தையும் உங்க பிரார்த்தனையையும் உங்க கண்ணீரையும் நான் நாள்தோறும் பார்க்கறேன். உங்களை கவலைப்பட வைக்கிற எல்லா விஷயங்களும் ஒரு மேகம் மாதிரி தான். அது கொஞ்ச நேரம் இருண்டாலும் என் அருளின் சூரிய ஒளி முன் நிற்க முடியாது. என் பிள்ளைகளே, குழந்தை வரம்னு கேக்குறீங்க. அது என் முன்னாடி ஒரு காகிதத்துல வாங்குற கோரிக்கை இல்ல. அது உங்க இதயத்தின் ஆழத்திலிருந்து வரும் அழுகை. அதனாலதான் உங்க கண்ணீரின் துளியோட கூட என் அருள் கலந்து போகும். நான் தர்ற பிள்ளை உங்க வீட்டுக்கான ஒரு பரிசு மாதிரி இல்ல. அது என் திருச்செந்தூரின் கடல் அலைகளில் என் கையால தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆன்மா. உங்க கரம் அந்த பிள்ளைய தாங்குற நாளை நான் ஏற்கனவே பார்த்துட்டு இருக்கேன். சில நேரம் நீங்க கேப்பீங்க, ஏன் முருகா என் நேரம் தள்ளிக்கிட்டு போகுது? அதுக்கான பதில் இதுதான். உங்க மனம் இன்னும் வலிமையா வளருது. உங்க வீட்ல புதிய உயிர் வந்தா அதை பாதுகாக்கும் தெய்வீக ஒளி நான் உங்க வாழ்க்கையில கட்டிக்கிட்டு இருக்கேன். உங்க வீட்டு வாசல்ல நானே நிக்கிறேன். உங்க வீட்டு சுவாசத்துல என் அருள் கலந்திருக்கும். நீங்க உங்க மனசுல என்ன நிறுத்துனா உங்க வீட்ல நான் இருப்பது திருச்செந்தூர்ல இருப்பது போலதான். உண்மையா சொல்றேன் என் பிள்ளைகளே, உங்க வீட்டு சுபவேளை தொலைவில இல்ல. அது மெதுவா உங்க பக்கம் வந்து கொண்டிருக்குது. உங்க நம்பிக்கையே அந்த வழிக்கு விளக்கா இருப்பது. நீங்க என்ன அழைக்கிற ஒவ்வொரு முறை முருகா, வேலுடையா, செந்தூர பெருமாளேன்னு என் 6 முகங்களிலிருந்தும் 6 விதமான ஆசீர்வாதம் உங்க மேல விழுறது. உங்க வீட்ல சண்டைகள் குறையும், பணவரவு மேம்படும், உடம்பு பலம் பெறும், உங்க மனசு தன்னம்பிக்கையா மாறும், உங்க உறவு பாசத்தால நிறையும் மற்றும் உங்க மடி குழந்தையால நிரம்பும். இதையெல்லாம் நான் ஒரு தெய்வீக கணக்குல வச்சிருக்கேன். சரியான நேரத்துல சரியான கதவை திறப்பேன். அது வரைக்கும் நீங்க சோர்வடையாதீங்க, உங்க மனத்தை ஊசலாட விடாதீங்க. என் பேரை மனசுக்குள்ளேயே மெதுவா சொல்லிக் கொண்டே இருங்க. முருகா முருகா, சரவணபவா சரவணபவா சரவணபவா. உங்க குரல் எனக்கு கேட்காம போகுமா? என் பாச குழந்தைகளே, உங்க வரம் உங்க பாதைக்கு வந்து கொண்டிருக்குது.